Welcome to health care. நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா பரவாயில்ல Biotin rich food எடுத்துக்கணும், முடி கொட்டுதா உங்களுக்கு Biotin கம்மியாக இருக்குது, அப்போ Biotin அதிகமாக இருக்க ஃபுட் எடுத்துக்கோங்க அப்படின்ற Biotinன்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா அதிக இடத்துல நம்ம கேட்குறோம். ஆனால் அந்த Biotinனா என்ன, எதுக்காக அந்த ஃபுட் அதிகமாக எடுத்துக்கணும், நிஜமாலே நம்ம Biotin சாப்பிட்டோம்னா Biotin rich food சாப்பிட்டா முடி கொட்டாதா, ஸ்கின் நல்லா பளபளன்னு இருக்குமா அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே மாதிரி இந்த Biotin அதிகமாக இருக்கிற உணவு வகைகள் என்ன, அதில் எந்த அளவில் Biotin நமக்கு இருக்குன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம எல்லாமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம கொடுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பயோட்டின்னா எதுவும் இல்லைங்க. பயோட்டின்றது ஒரு விட்டமின் பி வகை தான். விட்டமின் பி நம்ம உடம்புக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ, vitamin B one, B two, B three எப்படி வகைகள் இருக்கோ அதில் ஒரு வகையான விட்டமின் பி தான் வந்து பயோட்டின்றது. அது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. பயோட்டின்றது வேறு எதுவுமே கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவுகளில் நமக்கு சாதாரணமாகவே கிடைக்கும். பட் இப்போ பரவலாக பேசப்படுறதுனால தான் பயோட்டின்ற வார்த்தை வந்து அதிகமாகிடுச்சு. பயோட்டின்றது விட்டமின் பி செவன், அவ்வளோதான். இந்த Biotin நம்ம அதிகமாக சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கும்போது முடி வந்து நல்லா அடர்த்தியாக இருக்கும், முடி கொட்டுறது வந்து கம்மியாக இருக்கும். அது குறையும் போது பார்த்தீங்கன்னா முடின்றது கொட்டிடும், ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருமையாகும், இல்லைன்னா வந்து அந்த பளபளப்பு இருக்காது, ரொம்ப டல்லாக இருப்பாங்க, கல்லீரல் பிரச்சனை, மூளை செயல்பாடு நல்லா இருந்தால் தான், பிளட் சர்க்குலேஷன் நல்லா போனால் தான் நம்ம எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ பிளட் சர்க்குலேஷன் நல்லா போகிறதுக்கு இந்த பயோட்டினும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இப்போ Biotin ரிச்சான உணவுகளை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முட்டை. முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்களுக்கு தெரியும், முட்டையில் வந்து விட்டமின் பி சத்து அதிகமாக இருக்குது, அப்புறம் ப்ரோட்டீன்றது அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இரும்பு, பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறதுனால இது நம்ம முழு முட்டையாக சாப்பிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் இந்த மஞ்சக்கருவில் தான் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி செவன்றது அதிகமாக இருக்குது. இது வந்து Biotin சத்தை அதிகமாக நம்ம உறிஞ்சிக்க முடியும் மஞ்சக்கரு சாப்பிடும்போது தான். இதில் பார்த்தீங்கன்னா பத்து மில்லிகிராம் Biotin இருக்கு ஒரு மஞ்சக்கரு நம்ம சாப்பிடும்போது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள், அதாவது பட்டாணி, பீன்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஃபைபர், நார் சத்து நிறைந்த உணவுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த பருப்பு வகைகளை சொல்லலாம். இதில் வந்து சின்ன சின்ன மைக்ரோ நியூட்ரியன்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. அதுமாரி சோயாபீன்ஸ், வேர்க்கடலை, அதாவது மல்லாக்கட்டைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில், நிலக்கடலைன்னு கூட சொல்லுவாங்க சில பேர். ஸோ அந்த பருப்பு வகையில் பார்த்தீங்கன்னா Biotin வந்து அதிக அளவில் இருக்குது. எந்த அளவுக்கு புரோட்டீன் அதிகமாக இருக்கோ அதே அளவுக்கு பயோட்டினும் அதிகமாக இருக்குது. அதனால் முடி வளர்ச்சிக்கு ரொம்பவுமே நல்லது இந்த பருப்பு வகைகள்லாம் எடுத்துக்கும் போது.
அடுத்து பார்த்தீங்கன்னா நட்ஸு, அதாவது முந்திரி, பாதாம், பிஸ்தா அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு நிறைந்த உணவுகள் தான். ஆனால் நல்ல கொழுப்புகள் இருக்குது. புரதம், புரோட்டீன் வந்து அதிகம், நார் சத்தும் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக இருக்குது. அதனால இந்த Biotin சத்து கூட பார்த்தீங்கன்னா அதிக அளவில் தான் இருக்குது. இது நம்ம சேலடாவோ இல்லை பச்சையாவோ எப்படி வேணாலும் சாப்பிடலாம். நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல பயோட்டினோட அளவு அதிகரிக்கும். இது நம்ம ஒரு அவுன்ஸ், அதாவது இருபத்தெட்டு கிராம் அளவில் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கும் போது ஒன்றரை கிராம்லேருந்து ஒன்றரை மில்லிகிராம்லேருந்து மூணு மில்லிகிராம் அளவில் நமக்கு கிடைக்கிது. இது பாதாம், பிஸ்தா, முந்திரி வகைகளில் மாறுபடும். ஸோ அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒன்றைலேருந்து மூணு மில்லிகிராம் வரைக்கும் உங்களுக்கு நட்ஸ்லேருந்து கிடைக்கும். பொதுவாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், நம்ம ஈரல் சாப்பிடும்போது அதில் விட்டமின் பின்றது அதிகமாக இருக்குது, புரோட்டீன், அயன்லாம் அதிகமாக கிடைக்குன்றது காமனாக வந்து தெரிஞ்ச விஷயந்தான். அதே மாதிரி தான் இந்த பயோட்டினும் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி அதிகமாக கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பயோட்டினும் அதிகமாக கிடைக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு முப்பது மில்லிகிராம் அளவில் பயோட்டின்றது நமக்கு கிடைக்கிது. ஸோ அதனால் நமக்கு அதிகமாக Biotin கிடைக்கிற உணவுன்னு பார்த்தீங்கன்னா ஈரல் தான். அது பொதுவாகவே நம்ம உடம்புக்கு எல்லாமே நல்லது. ஸ்வீட் பொட்டேட்டோ பார்த்தீங்கன்னா அதில் விட்டமின், தாதுகள், நார் சத்து, புரோட்டீன், கார்போனேட் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இது வந்து வேக வச்சு நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அதில் நமக்கு நல்ல சத்துக்கள், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பச்சையாக அப்படியே கூட சாப்பிடலாம், மசாலா எதுவுமே ஆட் பண்ணவே வேண்டாம். இதில் வந்து டூ பாயிண்ட் ஃபோர் மில்லிகிராம் அளவில் பயோட்டின்றது இருக்குது. மஷ்ரூம் பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், இதில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. புரோட்டீன் எல்லாமே வேணும்னா நம்ம மஷ்ரூம்ன்றது ஒரு பெஸ்ட்டு ஃபுட்டுன்னு சொல்லலாம். இந்த ஒரு கப்பில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் மில்லிகிராம் அளவில் நமக்கு பயோட்டின்றது கிடைக்கிது. பனானா, பனானால உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, விட்டமின் பி அது எல்லாமே அதிகமாக இருக்குது, நார் சத்து நிறைந்த உணவுன்னு கூட சொல்லலாம். இது நம்ம வந்து ஒரு சின்ன பனானா எடுத்துக்கும் போது அதில் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் மில்லிகிராம் அளவில் பயோட்டின்றது நமக்கு கிடைக்கிது. ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பழம் எடுத்துக்கலாம். ஆனால் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பனானா எடுத்துக்காதீங்க, ஏன்னா உங்களுக்கு அது வெயிட் கெயின் ஆகிடும். ஆனால் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு, ஃபைபர் நிறைந்த ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா பனானா ஒரு பெஸ்ட்டு ஃபுட்டுன்னு சொல்லலாம். ப்ரொக்கோலி வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருக்குது, நார் சத்து, calcium, vitamin A, vitamin C எல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பயோட்டினும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்குது. ஒரு அரை கப் அளவில் ப்ரொக்கோலி நீங்கள் எடுத்துக்கும் போது அதில் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் மில்லிகிராம் அளவில் உங்களுக்கு பயோட்டின்றது கிடைக்குது. எப்போவுமே நம்ம ப்ரொக்கோலி வந்து ரொம்பவும் வந்து ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஓவர் குக் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்க சத்துக்கள், ஊட்டச்சத்துக்கள் எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. அது வந்து ஒரு நார்மல் ஃபுட், அவ்வளோதான். அது சத்து நிறைந்த ஃபுட்டுன்னு நம்ம சொல்லவே முடியாது. அதே மாதிரி அந்த பச்சை நிறம் பார்த்தீங்கன்னா மாறக்கூடாது. நீங்கள் சமைக்கிறதுல அந்த பச்சை நிறம் மாறி ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக ஆயிடுச்சுன்னா அதோட சத்துக்கள்லாம் குறையுதுன்னு அர்த்தம். அதனால் அந்த பச்சை நிறம் மாறாமல் சாப்பிட்றது மிகவும் சிறந்தது.
அடுத்து வந்து ஈஸ்ட். ஈஸ்ட்டுன்றதை பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒரு சிலர் வந்து ஈஸ்ட்டு சேர்த்துருக்காங்க, உடம்புக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படின்னு குத்து மதிப்பாக சொல்லக்கூடாது. ஈஸ்ட் வந்து நல்லது தான், பட் அது எப்படி பயன்படுத்துகிறோம், எப்படி சாப்பிட்றோன்றதுல தான் இருக்குது. நம்ம அதை பேக் பண்ணி ஓவர் குக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பேக்கிங் பண்ணும்போது உடம்புக்கு நல்லது கிடையாது. ஆனால் இந்த ஈஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா பல வகைகள் இருக்குது. பட் எந்த வகையாக இருந்தாலுமே அதில் வந்து பயோட்டின்றது இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் மில்லிகிராம் அளவில் வந்து பயோட்டின்றது இருக்குது. முழு தானிய பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. நம்ம எப்போவுமே எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்ல நல்ல ஒரு டயட்ரி ஃபுட்டுன்னு சொல்லலாம். இதில் ஃபைபர் அதிகமாக இருக்குது, ப்ரோட்டீன் எல்லாமே அதிகமாக இருக்குது, நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கும், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதில் வந்து விட்டமின் பியும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் பயோட்டின் பார்த்தீங்கன்னா இதில் ஜீரோ பாயிண்ட் டூலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் மில்லிகிராம் அளவில் நமக்கு ஒரு கப் நம்ம சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு உணவாக இருந்தாலுமே ஓவர் குக் பண்ணாமல் ஹாஃப் பாயிலோ இல்லைன்னா ரொம்ப பேக் பண்ணி ஆயில் சேர்க்காம நீங்கள் பண்ணும்போது அது நமக்கு சத்து நிறைந்ததாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு குக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட விட்டமின்ஸ், நியூட்ரியன்ஸ், மினரல்ஸ் எல்லாமே டெஸ்ட்ராய் பண்ணிகிட்டே இருக்கீங்க. டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு வெறும் எம்டி ஃபுட்டாக தான் நீங்கள் சாப்பிட்றது தான் அர்த்தம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எந்த ஃபுட்டையுமே ஓவர் குக் பண்ணாமல், டேஸ்டியாக இருக்கணுன்றதுக்காக ஓகே, பட் அதுக்காக ஓவர் குக் பண்ணாமல் ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Vasi Health Care subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.